வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் கொய்யாப்பழத்தில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். பழங்களில் கொய்யாப்பழம் நிறைய ஊட்டச்சத்தை கொண்டிருக்கு. ஆப்பிள் பழங்களுக்கு இணையாக சத்தை வந்து கொய்யாப்பழம் கொண்டிருக்கு. ஆனால் ஆப்பிளை விட குறைந்த விலையில் கிடைக்கக்கூடியதான் கொய்யாப்பழம். ஸோ குறிப்பாக பார்த்தீங்கன்னா அதுக்கு விலைக்காக சொல்ல போகும்போது அப்படின்னு நீங்கள் நினச்சிக்காதீங்க, அப்படி கிடையாது. சொல்லப்போனால் ஆப்பிள்களோட நீங்கள் கம்பேர் பண்ணும்போது கொய்யாப்பழத்தில் வந்து புரோட்டீன்கள், நல்ல கொழுப்பு சத்துக்கள் மற்றும் கார்போஹைட்ரேட்டுகள்லாம் அதிகம். அதோடு விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து, ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்து அதிக அளவு கொய்யாப்பழத்தில் நிறைந்திருக்கு. ஸோ கொய்யாப்பழத்தில் நிறைந்திருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய மருத்துவ முறைகளை விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு கொய்யாப்பழத்தை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். கொய்யாப்பழத்தில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகம். இவை பல்வேறு இதய நோய்களுக்கு சிகிச்சை அளிக்கிறதுக்கு நமக்கு உதவிகரமாக இருக்கும். கூடுதலாக கொய்யாப்பழம் நம்மளுடைய உடலில் சோடியம் மற்றும் பொட்டாசியத்தை வந்து சமநிலையை பராமரிக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். இது வந்து பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், அந்த ரத்த அழுத்தத்தை நமக்கு வந்து கண்ட்ரோலில் வைத்துக் கொள்வதற்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ ஒரு ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. அந்த ரிசர்ச்சில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உடலில் நல்ல கொலஸ்ட்ராலினுடைய அளவு அதிகரிச்சது அப்படின்னா அது ட்ரைகிளிசரைடுகள் மற்றும் கெட்ட கொலஸ்ட்ரால்களுக்கு வந்து குறைக்கிறதுக்கு வழிவகை செய்யும்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நல்ல கொலஸ்ட்ரால் தான் நமக்கு வேணும், கெட்ட கொலஸ்ட்ரால்கள் வேணாம். அதனால் ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால்களை குறைத்து இதயத்திற்கு வேண்டிய ரத்த ஓட்டத்தை சீரான அளவில் நமக்கு வந்து கொடுக்கறதுக்கு கொய்யாப்பழத்தை நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். இதனால் ரத்த ஓட்டம் இதயத்திற்கு சீரான அளவில் கிடைக்கும் பொழுது மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற எந்த பிரச்சனையும் இல்லாமல் இதயம் பன்மடங்கு பலம் பெறும். இதய துடிப்பும் நமக்கு வந்து சீரான அளவில் இருக்கும். ஆரோக்கியமான செரிமான மண்டலத்தை பராமரித்துக் கொள்வதற்கு கொய்யாப்பழத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். கொய்யாப்பழத்தில் டயட்ரி நார் சத்துக்கள் அதிக அளவு நிறைந்திருக்கிறதால இது வயிற்றுப்போக்கு மற்றும் மலச்சிக்கல் போன்றவற்றை நமக்கு வந்து சரி பண்ணுது. கொய்யாப்பழத்தை நம்ம வந்து மென்று சாப்பிடும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அதில் இருக்கக்கூடிய விதைகள் வந்து மலமிளக்கியாக செயல்பட்டு குடல் இயக்கத்தை ஒழுங்காக நடைபெற செய்யுது. எனவே செரிமானம் எப்போதுமே சீராக நடைபெறுவதற்கு, மலச்சிக்கல் ஏற்படாமல் இருக்கிறதுக்கெல்லாம் தொடர்ந்து தினமும் ஒரு கொய்யாப்பழத்தை நம்ம வந்து சாப்பிட வேண்டியது அவசியம். அந்த நார்சத்து கிடைக்கும். அந்த நார்சத்து நம்மளுடைய உணவுகளை செரிமானம் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகளை குடல்களிலிருந்து நமக்கு கொய்யாப்பழத்தில் இருக்கக்கூடிய நார்சத்து வெளியேற்றிடும். பெரும்பாலும் நமக்கு இந்த செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நீர் சத்தும் நார் சத்தும் குறைவாக இருக்கக்கூடிய உணவுகளை தொடர்ந்து எடுத்துக்கொள்ளும் போது தான் அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஏற்படும். அப்போ நீங்கள் நார் சத்து நிறைந்திருக்கக்கூடிய கொய்யாப்பழத்தை எடுத்துக்கொள்ளும் போது மலக்குடல்களில் மலம் இறுகி போகக்கூடிய அந்த சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல் பிரச்சனையெல்லாம் இல்லாமல் எளிமையாகவே மலம் வெளியேற்றிக் கொள்வதற்கெல்லாம் இந்த செரிமானம் சார்ந்த அஜீரணம் தொடர்பான பிரச்சனைகள், வயிற்று வலி இதெல்லாம் எதுவுமே வராமல் செரிமான மண்டலத்தை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கெல்லாம் கொய்யாப்பழத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். கண் பார்வை மேம்படும் நம்ம கொய்யாப்பழத்தை எடுத்துக்கொள்ளும் போது. கொய்யாப்பழம் கண்களுக்கு மிகவும் நல்லது. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த பழத்தில் விட்டமின் ஏ என்று சொல்லக்கூடிய சத்துக்கள் அதிகமாக இருக்குது. உடலில் விட்டமின் ஏ குறைவாக இருந்தால் தான் அது கண்களில் பிரச்சனைகள் ஏற்படுத்தும். எனவே நீங்கள் ஊட்டச்சத்து குறைபாடால் கண்கள் தொடர்பான பிரச்சனைகள் அவதிப்படுறீங்க, அதாவது விழி படலம் வந்து உங்களுக்கு சேதமடைவது, கண் கருவிழிகளில் வந்து ஏதாவது அபாயம் ஏற்படுவது, மாலைக்கண் நோய் ஏற்படுவது, கண் பார்வை வந்து கூர்மையாக தெரியாமல் போகிறது. ஸோ இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனைகளை வந்து நீங்கள் சரி பண்ணணும். ஊட்டச்சத்து குறைபாடால் வரக்கூடிய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடாது அப்படின்னா தினமும் நீங்கள் ஒரு கொய்யாப்பழத்தை சாப்பிடணும். இப்போ நீங்கள் சாப்பிடும்போது விட்டமின் ஏ சத்து, உங்களுக்கு பீட்டா கரோட்டின் இதெல்லாமே கிடைக்கும் பொழுது கண் பார்வை இன்னும் உங்களுக்கு கூர்மையாக தான் இருக்கும். கண்களில் ஏதும் வறட்சி ஏற்படாது. எந்த விதமான கண்கள் சார்ந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகளை முன்னாடியே வராமல் தடுத்துக் கொள்ளலாம். ஒருவேளை உங்களுக்கு வந்து ஊட்டச்சத்து பற்றாக்குறை கண்களுக்கு ஏற்பட்டு கண் பார்வை மங்கலாக தெரியுது அப்படின்னா அந்த கண் பார்வையை கூர்மையாக்கி கொள்வதற்கு ஊட்டச்சத்து இருக்கக்கூடிய கொய்யாப்பழத்தை எடுத்துக்கொள்ளுங்க. நலமான கண் பார்வை கூர்மையாக்கப்படும். கண்கள் சார்ந்த பிரச்சனைகள் எதுவும் வராமல் நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கலாம். ஆரோக்கியமான சருமத்தை பெறுவதற்கு கொய்யாப்பழத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். கொய்யாப்பழத்தில் கரோட்டின், அதாவது பீட்டா கரோட்டின் இருக்குது, லைகோபின் மற்றும் விட்டமின் ஏ மற்றும் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து அதிகமாக இருக்குது. இச்சத்துக்கள் அனைத்துமே சருமத்தினுடைய ஆரோக்கியத்திற்கு இன்றியமையாத ஊட்டச்சத்துக்கள். உங்களுக்கு வந்து முகப்பருக்கள் அதிகமாக வரும் அப்படின்னா கொய்யாப்பழத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டு வாங்க. இதனால் முகப்பரு வருவது குறைவதோடு சருமத்தினுடைய அழகும் ஆரோக்கியமும் மேம்படும். உங்களுடைய சருமத்தில் இருக்கக்கூடிய டெட் செல்ஸ், அந்த இறந்த செல்கள் உங்களுக்கு வந்து அகற்றப்பட்டுவிடும். அதனால் முகப்பருக்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள், வயதான தோலமைப்பு, சுருக்கமான தோலமைப்பு எதுவுமே இல்லாமல் சருமத்தில் கோலஜன் உற்பத்தி மேம்படுத்தப்பட்டு மின்னக்கூடிய பளபளப்பான ஒரு மிருதுவான சருமம், சாஃப்ட் அண்ட் ஷைனிங் ஃபேஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அப்போ அந்த வகையில் உடலை ஆரோக்கியமாக பராமரித்துக் கொள்வதையும் தாண்டி சருமத்தையும் ஆரோக்கியமாக நம்ம வைத்துக் கொள்வதற்கு, சரும அழகு பெறுவதற்கெல்லாம் கொய்யாப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். உள்ளிருந்து ஊட்டச்சத்துக்கள் சருமத்திற்கு வழங்கப்பட்டு சருமம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு கொய்யாப்பழம் ஹெல்ப் பண்ணும். மன அழுத்தம் குறைவதற்கு கொய்யாப்பழத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். நீங்கள் அதிகமாக ஸ்ட்ரெஸ் டென்ஷனில் இருக்கீங்க அப்படின்னா கொய்யாப்பழத்தை சாப்பிடணும். உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் டென்ஷன் ஏற்படுவதற்கு காரணம் மெக்னீசியம், பாஸ்பரஸ் போன்ற ஊட்டச்சத்துக்களுடைய குறைபாடுகள் தான். ஸோ இதனால் வந்து பார்த்தீங்கன்னா நரம்புகளில் இறுக்கங்கள் தென்பட்டு அந்த நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டம் சீரான அளவில் பாயாத போது உங்களுக்கு என்ன ஆகும்னா மன அழுத்தம் தோணும், படபடக்கக்கூடிய தன்மையெல்லாம் வரும். ஸோ இதனால் நீங்கள் கொய்யாப்பழத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா மெக்னீசியம், பாஸ்பரஸ், பொட்டாசியம் போன்ற ஊட்டச்சத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கும் பொழுது நரம்புகள் மற்றும் தசைகள் வந்து ரிலாக்ஸ் அடையிறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். இதனால் அந்த நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டம் பாயும் போது சுறுசுறுப்பாக நீங்கள் இயங்க ஆரம்பிப்பீங்க. ஸ்ட்ரெஸ், டென்ஷன், படப்படக்கூடிய தன்மையெல்லாம் உங்களுக்கு எதுவும் இருக்காது. மன அழுத்தத்திலேருந்து நீங்கள் உறுதியாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விடுதலை பெற்றுவிடலாம். சுறுசுறுப்பாக அன்றைய நாள் உங்களுடைய வேலைகளை வந்து நீங்கள் செய்ய ஆரம்பிக்கலாம். தொடர்ந்து கொய்யாப்பழத்தை எடுத்துக்கொண்டு இந்த நன்மைகளை பெற்று நலமோடு வாழக்கூடிய வாய்ப்பை பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.